என்பதை நீங்க உணரும் இந்த ஐக்கிய அரபு எமிரேட் யூஏ பொறுத்தவரை இந்த ஏழு எமிரேட்ஸ் எமிரகங்கள் ஒன்னா இருக்கிறாங்க ஒரு ஐஐடிஎல் ஒர்க்ஷிப் வந்து அங்க ஸ்டேட் கிரைம் அதாவது ஒரு சிலையை கொண்டு போய் நான் ஒரு பொது இடத்துல வழிபட்டேன் அப்படின்னா யுல் பி அரெஸ்ட் அண்ட் விவன் த ஸ்டெஸ்ட் பனிஷ்மெண்ட் ஏன்னா ஐடெல் ஒர்க்ஷிப் அவங்க எதிரி எஸ் அந்த நாட்டுடைய சட்டம் அவங்க மதம் அவங்க நடத்துறாங்க நம்ம ஒபே பண்ணணும் யாருமே ஐடியில கொண்டு போனீங்கன்னா ஏர்போர்ட்டை தாண்டிலாம் நீங்க கொண்டு போக முடியாது துபாயில இருந்து ஸோ அந்த நாட்டில் ஒரு கோவில் கட்டுறாங்க அதுவும் அது குறிப்பாக அபுதாபியை பொறுத்தவரை வெரி ஸ்ட்ரிக்ட் இஸ்லாமிக்லாம் இருக்கக்கூடிய நாடு சமீபத்தில் அந்த கோவிலுக்கு சென்றிருந்த பொழுது அங்கே இருந்த சுவாமி பிரம்ம விகாரி தாசன் அந்த கோயிலை பார்த்துக்கிற சாமிகிட்ட சொன்ன சாமி எப்படி சாமி இங்கே வந்து கோயில் கட்டினீங்க ரெண்டு பேர் தாங்க காரணம் மேலே கடவுள் இன்னொன்று மோடி அப்படின்னாரு எப்படி சாமி மோடி காரணம் அவங்களுடைய செட்டில் ஒரு பெரிய சுவாமி பிரமுக் சுவாமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அபுதாபி போறாங்க ஷார்ஜா மண்ணுல போறாங்க எல்லாம் தூக்கிட்டு போறாங்க போகுது போதே சொல்றாங்க எல்லாம் இறக்கி விடுங்கப்பா இறக்கி விடுங்கப்பான்னு அந்த சாமி அப்பயே ரொம்ப வயதான ஒரு சாமி பெரிய சாமி கீழே இறக்கி விடுறாங்க அந்த மண்ணை கையில் எடுத்துட்டு அப்படி கண்ணில் வச்சு சொல்றாரு இந்த இடத்துக்கு ஒரு கோயில் வந்துரும்பா ஒரு நாள் சுத்தி இருக்கவங்க சொல்றாங்க என்ன சாமி பேசுறீங்க இது ஒரு இஸ்லாமிக் நாடு கடுமையான சரியால இருக்கக்கூடிய ஒரு நாடு சிலையே உள்ள கொண்டு வர முடியாது எப்படி நமக்கு ஒரு மனுஷன் வருவான் எல்லாம் பொறுமையா இருக்கும் அவன் கோயில் கட்டுவான்

அப்போ இந்த பிஏபிஎஸ் போய் நைசா போய் அந்த ராஜாட்ட போய் கொடுக்குறாங்க ராஜா எங்களுக்கு தெரியும் நீங்கள் வந்து இஸ்லாமிய நாடுன்னு எங்களுக்கு தெரியும் எதையுமே அனுமதிக்க மாட்டீங்கன்னு தெரியும் எங்களுடைய அன்பான வேண்டுகோள் இந்த ஊரில் பத்து பேர் இருக்காங்கன்னா ரெண்டு பேர் ரெண்டரை பேர் தான் உள்நாட்டுக்காரங்க இருக்கீங்க ஏழரை பேர் வெளிநாட்டுக்காரங்க இருக்காங்க அது எங்கள் இருந்து மூன்றரை பேர் நாங்கள் இருக்கோம் ரெண்டரை பேர் நீங்கள் இருக்கீங்க அதுவும் பாருங்கள் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய எமிரேட்டியே மைனாரிட்டி பத்து எமிராட்டி இருக்காங்கன்னா ரெண்டரை பத்து மக்கள் இருக்காங்கன்னா ரெண்டரை பேர் தான் எமிராட்டி அதில் அந்த ராஜாவை நீங்கள் கன்வின்ஸ் பண்ணும் பாருங்க ஒரு அப்ளிகேஷனை கொடுக்குறாங்க ராஜா வாங்கிக்கிறாரு வச்சுக்கிறாரு சரி ரைட்டு பார்ப்பாங்க கண்டிப்பாக யோசிக்கிறாங்க உடனே மோடிஜி ரெண்டாயிரத்தி பதினாலு போகிறாங்க ஃபஸ்ட்டு விசிட் போகிறாங்க ஃபஸ்ட்டு டேர்மில் போகிறாங்க முதல் வருஷம் போகிறாங்க அப்போ இந்த சாமியெல்லாம் பார்க்கும் பொழுது மோடிஜி அந்த யூஏஇ எமிரேட்ஸ் அறிமுகப்படுத்துகிறார் ஷேக் ஜயீத் அவங்கள மை பிரதர் மீட்டும் அப்படிங்கிறார் என்னுடைய தம் என்னுடைய சகோதரன் அவரை பாருங்கள் அப்போ இந்த சாமிக்கு லைட்டாக ஒரு நம்பிக்கை வருது சகோதரன் சொல்கிறாங்க உண்மையாலுமே மாட்டிருக்கு அதை நம்ம தொண்ணூற்றி ஏழில் பிரமுக்சாமி சொன்ன மனிதர் இவர் இருக்கு இரண்டு ஆண்டுகளில் ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் அப்படியே கொண்டு போகிறாங்க கோவிட் அப்போ நாம் செய்யக்கூடிய வேலை எல்லாம் ரெண்டாயிரத்தி பதினேழுல மறுபடியும் அப்ளிகேஷன் கொடுக்குறாங்க இது ரொம்ப முக்கியங்க அதுக்காக தான் நான் நேரம் எடுத்து சொல்கிறேன் கோவிட்ல அவங்க செய்யக்கூடிய வேலையை பார்த்து அந்த ஷேக் சையீத் அவர்களுக்கு அந்த மன்னரைக்கே ஆச்சரியம் நாமெல்லாம் எல்லாம் சோசியல் டிஸ்டன்ஸிங்கிறோம் இவங்க சாப்பாடு எடுத்துட்டு வீதியில் வந்து அவங்க ஒரு காரங்களில் எமிரேட்ஸி நம்ம சகோதரர்களுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்களே நம்ம கிட்ட நிற்கிறாங்களே மாஸ்க்கு இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறாங்களே அவங்கெல்லாம் அந்த பீரியடும் போதும் மோடிஜி அவர்களுக்கு நட்புணர்வை ஏற்படுத்திக்கிட்டே வர்றாங்க இன்னைக்கு பாருங்க மோடிஜி அவர்களே இஸ்லாம் எதிரின்னு இங்கே யாரோ ஒருத்தர் ஒரு லைனில் சொல்லிட்டு போயிடுவான் ஒரு லைனில் சொல்லிட்டு போயிடுவான் பட் ரங்கராஜ் பாண்டே அண்ணா இருக்க போகிறவங்க அவங்க அரை மணி நேரம் கத்தவன் இல்லை இஸ்லாம் எதிரி இல்லை இது ஒரு சின்ன உதாரணம் இந்த ஸ்டோரி இரண்டாயிரத்தி இருபத்தி ராஜாவே கூப்பிட்றாரு மோடியை பார்த்தேன் உங்களை பார்த்தேன் உங்கள் வேலையை பார்த்தேன் கோயில் கட்டிக்கணும் இருந்தும் இந்த சாமிக்கு ஒரு பயம் ஐயோ நம்ம கோவில் கோபுரமா இருக்குமே வேண்டாம் ரெண்டு டிசைனை போட்டு எடுத்துட்டு போற ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஒரு டிசைன் வந்து கோவில் கோபுரங்கள் நம்ம கோபுரமா இன்னொரு டிசைன் வந்து ஒரு பெரிய சிலண்டிகல் பில்டிங் குள்ள கோவில் வெளியிருந்து பார்த்தா அது கோவில் மாதிரி இருக்காது உன்னை மோடிஜியும் ஷேக் சயிதா இருக்கும் பொழுது அந்த ரெண்டு அப்ளிகேஷன் எடுத்துட்டு போய் கொடுக்குறாரு மோடிஜி வாங்க அப்படின்னு பிரசிடென்ஷியல் மோடி மோடிஜினுடைய மறுபடியும் அரசு பயணத்துல அப்ப அவர் சொல்கிறாரு சார் நீங்க ரெண்டு பேரை பார்த்து செலக்ட் பண்ணி ஒரு டிசைன் கொடுத்தா எது கொடுத்தாலும் எங்களுக்கு சந்தோஷம் கோயில் மாதிரி கொடுத்தாலும் நாங்கள் கட்டிக்கிறோம் சந்தோஷமா கோவில் வேண்டாம் நினைச்சீங்கன்னா ஒரு சிலிண்ட்ரிக்கல் கொடுங்க உள்ள கோவில் கட்டிக்கிறோம் வெளியுறவு தெரியாது மோடிஜி ராஜா உங்ககிட்ட ஒரு நிமிஷம் பேசுறாங்க அதன் பிறகு ஷேக் ஜெயித் சொல்றாங்க கோவில் என்றால் அது கோவிலை போல் பார்ப்பதற்கு இருக்க வேண்டும் அதனால் கோவில் கட்டணும்